எனக்கு அப்படியே இதுவா வருது. எனக்கு வாயில என்னென்னமோ வருது, சொல்ல முடியுமா?
என்ன இதுவா வருது? சரி
சரிங்க. கூப் அண்ணே ஜூம் பண்ணாதானே, நீ வேற எத்தனை தடவை முருகண்ணே அடிச்சே விடுவேன். எதுக்கு அவங்க?
மாப்பிள என்னன்னு கேளியா?
என் தாய் மாமன் ஏதாவது பிரச்சனை சொன்னால் தீக்குளிச்சிருவி சொல்லிட்டேன்.
அப்புறம் நீ தீ குளிக்கலாம். அண்ணே இதை கொஞ்சம் ஏத்துங்க, ஏனே குறைச்சிட்டே இருக்கிறியே? எதுக்கு ஜூம் பண்றியே? யார் வர போறது? அமத்தி கதாநாயகம் மயிர் நாயம் அப்புறம் ஏதாவது சொல்லிவிடு, சும்மா இரியா.
நாடகத்தோட கதாநாயகன் வராருமா? ஆமா, நாடக உலகத்தவே திரும்பி பார்க்க வச்ச கதாநாயகன் எங்க அண்ணன் எம்கேஆர் தான்.
யாரு? அண்ணே வீட்டுக்கு போனேன், தயவுசெய்து வீட்டுக்கு போயிரு. யார் கதாநாயகன்?
எம்கேஆர்.
ஏ எம்கேஆர்னு சொல்லாத, ஏதாவது நான் சொல்லிவிடு.
அப்புறம் எப்படி சொல்ல?
யார் எம்கேஆர்? யாரு? எம்ஜிஆரா? எம்ஜிஆர் அசிங்கப்படுத்தாதனே. எம்கேஆர்னா யாரு?
இங்க வருமா, எம்கேஆர்னா யாருன்னு கேக்குறல, இப்ப சவுண்ட் வரும் பாரு. கொடூரமா எம்கேஆர் பயலுகடா. அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு, டான்ஸ் கவுட்ல ஒண்ணு.
ஆமா, என் கவர்ல ஒண்ணு அவர் தான் மருந்து போட்டு விட்டு போறாரு தினமும். ஏங்க ஏன் ராதாகிருஷ்ண கத்திரி என்னாச்சு? ஏன் அவருக்கு என்ன அக்கல்ல கட்டியா இல்ல கவடையில புண்ணா? ஏன் கத்திரிய?
ஏமா இந்த நாடகமே பெண்கள் பூரா அண்ணனுக்காண்டி தான் வச்சிருக்கு நாடகம்.
அண்ணே நீங்களா அவங்களுக்காக தான் உட்காந்துருக்கீங்களா? எந்திரிச்சு வீட்டுக்கு, எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருங்க.
ஆமா,
ஐயோ எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருங்க. அவெல்லாம் ஒரு ஆளே, அவனுக்காக இவ்வளோ சனம் எதுக்கு?
அவனா அவ்வளவு பெரிய மனுஷனா அவன்றியம்மா?
ஆமா அவன் தான். ஏய் தயவுசெய்து போன, ஏய் நீ உள்ள அண்ணே வீட்டுக்கு போன, எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க, எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க, தயவுசெய்து வீட்டுக்கு போயிருங்க.
ப்ரோ போடான்றா ப்ரோ. போராடுவோம் போராடுவோம். என்னம்மா எங்க அண்ணனா வாடா போடான்ற?
நீ என்னைக்கு சேரோட கவுந்து விழுக போறியோ தெரியல சாமி. சரி சரி, இருக்க வேண்டியது இருக்கட்டும். போட்டுருவோமா? ஏ நல்லா அப்புறம் ஏதாவது தீ குழி மேல குழி போக போலாம். சரி,
கூப்பிடுமா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மைதான வந்தானா.
அதான பார்த்து போய் நின்னானா.
அதான பார்த்து அசந்து போய் நின்னானா.
சித்தார கட்டிக்கிட்டு.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளோ.
தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி.
காளி பழம் போல.
நீ ரெண்டு குத்து குத்திட்டு போ. அப்படி ஆளு கிடையாதுன்னா நான் என்ன காலி போயலா?